ஆகா, இன்னைக்கு என்ன தெரியலையே, என்ன இப்படி மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. சம்மர்லயே இப்படியா மழை பெய்யும்? என்ன பண்ணலாம்? இந்த ஏர் பலூனில் நம்ம மேலே போய் தப்பிச்சிடலாம். மேகத்துக்கு மேலே போய் நான் தப்பிச்சிருவேனே, மழை மேகத்துக்கு கூட நான் நீச்சல் குளிப்பேனே. என்ன இதுக்கு மேலே போக மாட்டேங்குது. ஐயோ, இடி இடிக்குது. ஆஹா, என்ன பண்ணலாம்? இடி இடிக்குது. சேட்டலைட்டை தூக்கி மேலே வச்சிருவோமா? பிச்சுக்கு அவ்வளோதான், சேட்டலைட்டில் வச்சாச்சு. ஐயோ, தீ எரியுது. ஐயோ, தீ எரிஞ்சிருச்சு. இதை எப்படி சரி பண்ணுறது? முதல்ல இதை வச்சு தீ அணைக்கணும். அப்புறம் இதை ரிப்பேர் பண்ணணும். கட்டிங் பிளேடை வச்சு கரெக்ட் பண்ணணும். அப்புறம் அந்த ஒயர் கனெக்ஷனை கொடுக்கணும். கொடுத்தாச்சுன்னா இந்த சேட்டலைட்டு ஓகே ஆயிடுச்சு. இந்த ஒட்டி போன பீஸை வைக்கணும், வெல்டு அடிக்கணும், அப்புறம் ஒரு வாஷ் பண்ணணும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு வாஷ் பண்ணோம்னா இது ஓகே ஆயிடுச்சு. ஐ கண்டினியூ பண்ணுங்க. ஓகே ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு. ஆஹா, இப்போ என்ன பண்ணுவோம்? ஐயையோ, பறவை கொத்திருச்சே. ஆ புக்கு. நல்ல வேளை எவனோ கட்டி வச்ச ஊஞ்சல் என்னைய காப்பாத்திருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? பாட்டு போடுவோம். நான் பாடாத பாட்டெல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறேன். மக்கள் வெள்ளத்தில் நான் மிதந்து நான் தப்பித்து விட்டேன். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.